இன்னொன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம ஊர்னு மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாவே மத சடங்குகள்ல, குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய சடங்குகள்ல வந்து தேன் ஒரு, ஏன்னா ஒரு இனிப்பு பொருளுக்கு எப்பவுமே ஒரு சடங்கு முக்கியத்துவம் இருக்கும்.
கண்டிப்பா.
நம்மளதுல கூட சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நாக்குல தேன் தடவுறது அப்படின்னு சொல்லுவாங்க.
தேன் ஒரு பழக்கம்.
இது ரொம்ப பரவலா பண்றாங்க. ஆனா அதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா இந்த தேனை வந்து அது அந்த மகரந்தத்தை உறிஞ்சி எடுத்துட்டு வந்து அது தேனா மாத்தும் போது அதுல கிளாஸ்ட்ரிடியம் பாட்டுலினம் சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியாவுடைய ஸ்போர்ஸ் அந்த இது இருக்கும்.
பாக்டீரியா இருக்கு.
நம்மளுக்கே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல பாட்டுலினம் டாக்ஸின் உள்ள போகுதுன்னா தசைகளை வந்து அது இறுக்கி பிடிச்சிரும்.
பாட்டாக்ஸ் போட்டுலிசம் போட்டுலிசம் சொல்லுவாங்க.
அந்த பாட்டுலிசம்னே சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நம்ம உதரவிதானம் டயஃப்ரமை பிடிச்சிருச்சுன்னா இது மூச்சு விட முடியாது.
மூச்சு விட முடியாது.
நம்ம வந்து ஓரளவு அதை தாக்கு பிடிக்கலாம். பட் சின்ன குழந்தைங்களுடைய உடல்னால அந்த பாட்டுலினம் டாக்ஸினை ப்ராசஸ் பண்ண முடியாது. அதனால
தேனை வந்து நம்ம டாக்ஸிக்கான ஒரு ஆன்டிபயோட்டிக்கு பதிலாக தேனை அப்ளை பண்ணி ஸ்கின்னினுடைய புண் ஆறும் திறனை அதிகப்படுத்தலாம், தீக்காயங்களுக்கு மருந்தா பயன்படுத்தலாங்கிறத வந்து இப்போ ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அப்ளிகபிள். தேனை வந்து ஒரு நம்ம வெளிப்பூச்சா பயன்படுத்துற வரைக்கும் எல்லாமே வந்து ஓரளவு பலனை கொடுத்துருக்கு. இது வந்து எதையுமே மறுக்கல. தேன் வந்து உண்மையிலேயே கம்பேரபிளி ஒரு மருத்துவ குணங்கள் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய குடிகாரர்களுக்கு ஏற்படக்கூடிய, சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய லிவர் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாத சாதாரண மனுஷனுக்கும் வந்துரும்.
ஃபேட்டி லிவர் நம்ம பாரம்பரிய பொருட்கள்ல எல்லாத்துலேயுமே இது வந்து கிட்டத்தட்ட எல்லா நோயையும் உங்களுக்கு போக்கிடும். Sugar, BP, cholesterol, heart problem, kidney problem, liver problem எல்லாத்தையும் போக்கி நம்ம வந்து ஒரு சர்வரோக நிவாரணிகள் மேலே நம்மளுக்கு ஒரு பெரிய மோகம் இருக்கு. அப்படி இருக்கிற பொருள்களில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் வந்து தேன்.
ஆமா,
நீங்க என்ன இதுக்கு தேன் சாப்பிட்டா சரியா வரும், தேன்ல இதை கலந்து சாப்பிடு, தேன்ல அதை கலந்து சாப்பிடு, இன்னும் வந்து தேன்ல தேன் கலந்து சாப்பிடுங்கிறது மட்டும்தான் வரலையே தவிர தண்ணி கலந்து, லெமன் ஜூஸ் கலந்து எல்லாமே நம்ம பண்ணிட்டோம்.
ட்ரை பண்றோம்.
பட் இது ரொம்ப முக்கியமான ஒரு மித்தா நான் இதை பார்க்குறேன். ரியாலிட்டி வந்து தேனுக்கு என்ன, அதுக்கு என்ன மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். முதல்ல வந்து தேன்கிறது என்ன அப்படின்னு அதுலேருந்து ஆரம்பிச்சிடலாம். நாம தேன்கிறது என்ன ஆக்சுவலா?
ரைட். ஸோ தேன் அப்படிங்கிறது ஆக்சுவலா வந்து ஒரு ரிவார்ட். ரிவார்டு அப்படின்னா ஒரு பரிசு. எதுக்கு அப்படின்னு சொன்னா, தேனீக்கள் வந்து தேன் இருக்கிறதுனாலதான் அந்த பூக்கள் தேடி வரும்.
ம்.
தேனை எடுத்தாதான் அது மகரந்த சேர்க்கை ஆகும்.
ம்.
ஸோ அப்பதான் அந்த செடி வந்து இனப்பெருக்கம் செய்ய முடியும்.
ம்.
அதுக்கு வந்து ஒரு ரிவார்டா அந்த தேனீக்கு அந்த தாவரம் கொடுக்குது.
ம்.
கெமிக்கலி தேன்ல என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மெயினா இருக்கிறது வந்து சுக்ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய மெயினா ஃப்ரக்டோஸ் தான். பழங்கள்ல இருக்கக்கூடிய ஃப்ரக்டோஸ் மாதிரியே தேன்லயும் ஃப்ரக்டோஸ் தான் இருக்கு. ஸோ அதை தாண்டி குளுக்கோஸ், மால்டோஸ், இரட்டை சர்க்கரை, 3 யூனிட் இருக்கக்கூடிய சர்க்கரை, 22 வகையான சர்க்கரை பொருட்களை வந்து தேன்ல வந்து இது வரைக்கும் ஆய்வு செஞ்சிருக்காங்க. அது போக மக்னீசியம், கால்சியம், காப்பர் இந்த மாதிரியான மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இருக்கு.
மைக்ரோ நியூட்ரியன்.
அது போக சில பெப்டைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில புரதங்கள் இருக்கு. அப்புறமா சில என்சைம்ஸ் இருக்கு. ஐயோ, இப்ப எங்க விட்டேன்?
இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ்.
நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கு. அது போக சில புரதங்கள் இருக்கு. இந்த புரதம் அப்படின்னு சொல்றது குறிப்பா என்சைமேட்டிக் ஆக்டிவிட்டியா இருக்கு, என்சைம்ஸா இருக்கு. குளுக்கோஸ் ஆக்சிடேஸ் அந்த மாதிரியான சில என்சைம்கள் இருக்கு. இதுதான் வந்து ஓவராலா தேனினுடைய காம்போசிஷன் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா நெக்டார்ல வந்து நீர் இருக்கும். தேனை வந்து அதை தன்னுடைய கூட்டுல வைக்கும் பொழுது நெக்டாரை வந்து ப்ராசஸ் பண்ணும். தனக்கு தேனீக்களால வந்து அதை வந்து பக்குவம் செய்யப்படும். அப்ப வந்து நீர் ரிமூவ் ஆயிடும். அதனால பாத்தீங்கன்னா நீர் ரொம்ப குறைஞ்ச அளவுல இருக்கும். அதனால தேன் வந்து ரொம்ப காலம் கெடாது. பல ஆண்டுகள் ஆனாலும் தேன் வந்து கெடவே கெடாது. அதுக்கு மெயினான காரணம் இதுதான்.
அது இந்த எகிப்திய அந்த பிரமிடுகளுக்குள்ள இருக்கிற தேன் வந்து இப்பவும் சாப்பிடுற அந்த பக்குவத்துல இருக்கு அப்படின்னு.
ஆமா, ஒரு பொருளா தான் உண்ணக்கூடிய நிலையில தான் இருக்கு.
இது ஆக்சுவலா அது வந்து ஒரு குளோரிஃபைடு சக்கரை தண்ணி இல்லையா?
ஆ. ஆமா.
இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம ஊர்னு மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லாவே மத சடங்குகள்ல குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய சடங்குகள்ல வந்து தேன் ஒரு, ஏன்னா ஒரு இனிப்பு பொருளுக்கு எப்பவுமே ஒரு சடங்கு முக்கியத்துவம் இருக்கும்.
கண்டிப்பா.
ஒண்ணு முன்னாடி அந்த கிரேக்கத்துல வந்து அந்த ஒலிம்பிக்ஸ் எல்லாம் நடக்கும்போது அந்த போட்டிக்கு போறதுக்கு முன்னாடி தேன்ல தண்ணி கலந்து குடிச்சிட்டு போவாங்க.
ஆமா. இப்ப நீங்க குளுக்கோஸ் குடிக்கிற மாதிரி தான் அது லிட்டரலி
ஆமா, ஏன்னா அது உடனடியா ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கும்.
எனர்ஜி குடுக்கும்.
நம்மளதுல கூட சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நாக்குல தேன் தடவுறது அப்படின்னு சொல்லுவாங்க.
தேன் ஒரு பழக்கம்.
இது ரொம்ப பரவலா பண்றாங்க. ஆனா அதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா இந்த தேனை வந்து அது அந்த மகரந்தத்தை உறிஞ்சி எடுத்துட்டு வந்து இந்த நீரை உறிஞ்சி எடுத்துட்டு வந்து அது தேனா மாத்தும் போது அதுல கிளாஸ்ட்ரிடியம் பாட்டுலினம் சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியாவினுடைய ஸ்போர்ஸ் அந்த இது இருக்கும்.
பாக்டீரியா இருக்கு.
நம்மளுக்கே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல பாட்டுலினம் டாக்ஸின் உள்ள போகுதுன்னா தசைகளை வந்து அது இறுக்கி பிடிச்சிரும்.
பாட்டாக்ஸ் போட்டுலிசம் போட்டுலிசம் சொல்லுவாங்க.
அந்த பாட்டுலிசம்னே சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நம்ம உதரவிதானம் டயஃப்ரமை பிடிச்சிருச்சுன்னா இது மூச்சு விட முடியாது.
மூச்சு விட முடியாது.
நம்ம வந்து ஓரளவு அதை தாக்கு பிடிக்கலாம். பட் சின்ன குழந்தைங்களுடைய உடல்னால அந்த பாட்டுலினம் டாக்ஸினை ப்ராசஸ் பண்ண முடியாது. அதனால அவர்கள் இறந்து போறதுக்கு ரொம்ப ஜாஸ்தி இல்லைனாலும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
இருக்கு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சக்கரை தண்ணி கூட வைங்க, தேன் வைக்காதீங்க, ஏன்னா அதுல என்ன இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு.
குடுக்கலாம். வேண்டாம். சொல்ல முடியாது.
ஸோ சடங்குத்துவமான முக்கியத்துவம் இருக்கு. உண்மையில மருத்துவ பண்புகள் அதுக்கு என்னென்ன இருக்கு, அந்த மருத்துவ பண்புகளுக்கு இந்த சர்க்கரையை தவிர என்ன காரணம்?
ஸோ தேனை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடி இப்ப நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம ஒரு சர்வரோக நிவாரணியா தான் வந்து நம்மளுடைய ட்ரெடிஷன்ல அதை பார்த்துட்டு இருக்கோம். சித்தா, ayurveda எல்லா மருத்துவ முறைகள்லையும் தேன் வந்து ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ பொருளா இருக்கு. அப்ப ஆய்வின் அடிப்படையில என்ன லேப் ஸ்டடீஸ்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பேப்பர்களை நிறைய படிச்சு பார்க்கும் பொழுது ரெண்டு விதமா சொல்லலாம். முதல் வகை எல்லாமே வந்துட்டு லேப்ல பண்ணதுதான். ஒரு பேஷண்ட்டுக்கோ இல்லை ஒரு எலி, முயல் இந்த மாதிரி கொடுத்து பார்த்த ஆய்வுகள் வந்து ரொம்ப கம்மி. லேப் ஸ்டடீஸ்ல பார்க்கும் பொழுது தேன் வந்து இயல்பிலேயே anti microbial, anti fungal properties தேன்ல இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அதுல இருக்கக்கூடிய குளுக்கோஸ் ஆக்சிடேஸ்ங்கிற என்சைம். அது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, குளுக்கோஸை வந்துட்டு கார்பன் டை ஆக்சைடாவும் ஹைட்ரஜன் பெராக்சைடாவும் மாத்துது. நம்ம உடம்புல வந்து நீரா மாத்துவோம். ஸோ நமக்கு வந்து அது ஆபத்து இல்லை. நம்மளும் குளுக்கோஸ் சாப்பிடுறோம். நம்ம உடம்புல என்ன நடக்கும்னா அது கார்பன் டை ஆக்சைடாவும் நீராவும் பிரியும்.
நீராவும் மாறிடும்.
ஆனா தேன்ல இருக்கக்கூடிய குளுக்கோஸ் ஆக்சிடேஸ் என்ன பண்ணுதுன்னா கார்பன் டை ஆக்சைடாவும் ஹைட்ரஜன் பெராக்சைடாவும் மாத்துது. ஹைட்ரஜன் பெராக்சைடு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வந்து ஒரு போரேஷன் ஏஜென்ட், அரிச்சு எடுத்துரும் நமக்கு. அதனால பாத்தீங்கன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா பாக்டீரியாவோ வைரஸோ ஃபங்கஸோ வளர முடியாது. அது வந்து ஒரு நல்ல உயிர் எதிர்ப்பு பொருள், ஆன்டிபயோட்டிக் ஆக்சுவலி ஹைட்ரஜன் பெராக்சைடு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய சில மைக்ரோ பெப்டைட்ஸ் வந்து anti microbial, anti viral, anti fungal ப்ராப்பர்ட்டிஸை காட்டுது. ஈவன் சம் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸும் காட்டுது. அதாவது கேன்சர் செல்களை நம்ம ஆய்வு கூடத்துல வளர்க்கும் பொழுது அதுல தேனை அப்ளை பண்ணும்போது அதனுடைய வளர்ச்சி வந்து படிப்படியா குறையறதும், செல்கள் வந்து தானா ப்ரோக்ராம்டு செல் டெத்தை நோக்கி நகர்ந்து போறதும் நடக்குது.
ஒரு பிளேட்ல வளர்த்து
இதுக்கு சரியான காரணம் என்னங்கிறது விளங்க முடியலைங்கிறத அந்த ஆய்வறிக்கையிலுமே பதிவு பண்றாங்க.
அது பயாலஜிக்கல் மெக்கானிசம் என்னங்கிறது இன்னும் தெரியல.
ஈவன் வந்து குளுக்கோஸ் வந்து கார்சினோஜெனிக், கேன்சரை உண்டு பண்ணக்கூடிய விஷயம். ஆனால் அதே குளுக்கோஸ் இருக்கக்கூடிய தேன் எப்படி கேன்சருக்கு எதிராக செயல்படுதுங்கிறது ஆச்சரியம் அளிக்குதுன்னு சொல்லியே எழுதியிருக்காங்க அந்த ஆய்வறிக்கைகள்ல. ஆனா இது எல்லாமே வந்துட்டு நம்ம பரிசோதனை கூடங்கள்ல ஒரு 10 செல் எடுத்துட்டு அதுல வந்து ஒரு 1 ml 2 ml தேனை விட்டு நம்ம பண்ணின அறிக்கைகள். ஸோ அடுத்தது வந்து உயிரோடு இருக்கக்கூடிய அதாவது செல்களை வளர்க்காம எலி, முயல் இந்த மாதிரி பண்ணி பார்க்குற இன்வைவோ பரிசோதனைகள். ஸோ இன்வைவோ பரிசோதனைகள்ல எலிகள்ல பண்ணி பார்த்துருக்காங்க. எலிகள்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா டைப் 2 டயபெட்டிஸை இன்டியூஸ் பண்ணிருக்காங்க. நம்மளா வரவழைச்சு டைப் 2 டயபெட்டிஸ் நோய் அந்த எலிகளுக்கு வந்ததுக்கு அப்புறமா தேனை வந்து கொடுக்குறாங்க. தேனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா அந்த எலிகளினுடைய ரத்தத்தை பரிசோதனை பண்றாங்க. எலியினுடைய கணையம் எப்படி இருக்குன்னு ஹிஸ்டோபேத்தாலஜிக்கல் ஸ்டடிஸ் பண்றாங்க. அது ரெண்டையும் பார்க்கும் பொழுது கன்சிடரபிளி டயபெட்டிஸுக்கான வாய்ப்பு பரவலா குறைஞ்சிருக்கு. அதாவது சக்கரை நோய் குறைஞ்சிருக்கு, சக்கரை நோய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைஞ்சிருக்கு. பேங்க்ரியாஸ்ல வந்து இன்சுலினை செக்ரேட் பண்ணக்கூடிய செல்களினுடைய வளர்ச்சி வந்து அதிகமா இருந்திருக்கு. ஸோ கணையம் வந்து மேம்பட்டு இருக்கு இன்சுலின் ஆக்டிவிட்டியில. ஃபாஸ்டிங் குளுக்கோஸ் லெவல் வந்து படிமமா நல்ல ஓரளவுக்கு கண்கூடாவே குறைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு முக்கியமான முன்னெடுப்பு. ஆனா என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா urea, uric acid, creatinine, LDL, HDL, triglycerides எல்லா லெவலும் ரொம்ப அதிகமாயிருக்கு. ஸோ ஏதோ ஒரு வகையில தேன் என்ன பண்ணியிருக்குன்னு சொன்னா அதனுடைய மற்ற மெட்டபாலிசத்தினுடைய ஸ்ட்ரெஸ்ஸை கூட்டியிருக்கு.
ஸோ அதுக்கான காரணங்களை அவங்க கண்டுபிடிக்கல. மெயினா கோரா இதை எடுத்துக்கிட்டதுனால இது மாதிரி பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ தேனை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்கு எடுக்கிறதுங்கிறது ஒரு வகை, தோல்ல நீங்க வந்து ஆயின்மெண்ட்டுக்கு பதிலாக தடவுறதுங்கிறது ஒரு வகை. இப்ப இந்த தோல்ல ஆயின்மெண்ட்டுக்கு பதிலாக தடவுறதை என்ன பண்ணிருக்காங்கன்னா, எலிகள்ல ஷேவ் பண்ணி ஒரு பொட்டு அளவுக்கு அதுல தோல்ல வந்து ஒரு காயத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த காயத்தின் மேல தேனை அப்ளை பண்ணி பார்க்கும் பொழுதும் அதுக்கு இணையா ஆன்டிபயோட்டிக் இருக்கக்கூடிய ஆயின்மெண்ட்ஸையும் அப்ளை பண்ணி பார்க்கும் பொழுது ரெண்டுமே சரிசமமா கியூர் ஆயிருக்கு. அப்ப தேனை வந்து நம்ம டாக்ஸிக்கான ஒரு ஆன்டிபயோட்டிக்கு பதிலாக தேனை அப்ளை பண்ணி ஸ்கின்னினுடைய புண் ஆறும் திறனை அதிகப்படுத்தலாம், தீக்காயங்களுக்கு மருந்தா பயன்படுத்தலாங்கிறத வந்து இப்ப ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அப்ளிகபிள். தேனை வந்து ஒரு நம்ம வெளிப்பூச்சா பயன்படுத்துற வரைக்கும் எல்லாமே வந்து ஓரளவு பலனை கொடுத்துருக்கு. இதுல மறுக்கவே இல்லை. நீங்க ayurveda, சித்தா இதுல எல்லாமும் பாத்தீங்கன்னு சொன்னா இது நடந்திருக்கும். அவங்க இதை பரிசோதனை பண்ணி பார்த்திருப்பாங்க. ஸோ அதை வந்து உள்ளுக்கும் அவங்க வந்து கொடுக்கறதுனால ஆபத்து இல்லைங்கிறது வந்து ஒரு இன்டர்பிரேட்டேஷன் தானே. தோல்ல வந்து டாக்ஸின் இல்லைன்னா உள்ளுக்கும் கொடுக்கலாங்கிற அடிப்படையில தேனை உள்ள கொடுத்துருப்பாங்க. இது வந்து எதையுமே மறுக்கல. தேன் வந்து உண்மையிலேயே கம்பேரபிளி ஒரு மருத்துவ குணங்கள் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். பட் எங்க அதுல பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொன்னா, அதை தொடர்ந்து உள்ளுக்கு நம்ம டெய்லி எடுக்கணும். இப்ப காலையில வெந்நீர்ல தேனை கலந்து குடிச்சா உடல் எடை குறையும். அப்புறம் வந்துட்டு எலுமிச்சம்பழத்துல தேனை கலந்து குடிச்சா திருப்பி உடல் எடை குறையும் அப்படின்னு சொல்றாங்க. பட் தேன்ல ஆச்சரியமான ஒரு ஃபேக்ட் என்னன்னு சொன்னா உடல் எடையை அதிகரிக்கும். ஏன்னா தேனே வந்து கலோரி தரக்கூடிய ஒரு Glucose product.
பொருள் தான்.
ரெண்டாவது தேன்ல பெரும்பாலும் இருக்கக்கூடிய பொருள் வந்து ஃப்ரக்டோஸ். ஃப்ரக்டோஸினுடைய மிக முக்கியமான சிக்கல் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஆரோக்கியமான மனிதன் ஒரு நாளைக்கு 100 மில்லிகிராம் வரைக்கும் ஃப்ரக்டோஸ் தான் எடுத்துக்கணும்.
100 கிராமா 100 மில்லிகிராமா?
100 மில்லிகிராம்.
100 மில்லிகிராம்.
ஓகே. அந்த ஃப்ரக்டோஸினுடைய அளவை அதிகரிக்கும் பொழுது என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னா, அது ஃப்ரக்டோஸை வந்து மெட்டபலைஸ் பண்ணக்கூடிய ஒரே ஆர்கன் வந்து லிவர் தான். வேற எங்கேயுமே வந்து ஃப்ரக்டோஸ் வந்து இப்போ குளுக்கோஸ் எல்லாம் செல்களுக்குள்ள மெட்டபலைஸ் ஆகும். ஒரு ஒரு செல்லும் குளுக்கோஸை எரிச்சிரும். ஆனா ஃப்ரக்டோஸ் அப்படி எந்த செல்லும் எரிக்காது. லிவர் மட்டும்தான் அதை வந்து கையாள முடியும். அப்ப லிவருக்கு அது ஓவர்லோட் ஆயிடும். அப்ப பாத்தீங்கன்னா நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி liver அப்படின்னு சொல்லக்கூடிய குடிகாரர்களுக்கு ஏற்படக்கூடிய, சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய லிவர் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாத சாதாரண மனுஷனுக்கும் வந்துடும்.
Fatty liver disease.
இந்த 100 கிராம் ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிறது வந்து நீங்க எங்க பிரச்சனை வரும்னு சொன்னா, நீங்க காஃபி டீ குடிச்சீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய வெள்ளை சர்க்கரையில இருக்கும். அதை விட இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா, நான் வெள்ளை சர்க்கரை தான் கெடுதல், அதனால நான் வந்து கருப்பட்டி எடுக்கிறேன், பனங்கல்கண்டு எடுக்கிறேன், நாட்டு சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய கரும்பு சர்க்கரையை எடுக்கிறேன், எல்லாத்துலயும் ஃப்ரக்டோஸ் தான் இருக்கு.
இல்ல நான் ஃப்ரூட்ஸ் எடுக்க பார்க்க போனா ஃப்ரூட்ஸ்ல வந்து அது ஃப்ரக்டோஸுக்கு பேரே வந்து ஃப்ரூட் சுகர் தான்.
ஃப்ரூட்ஸ்ல இன்னும் அதிகம். ஃப்ரூட்ஸ் தான். ஃப்ரூட்ல இருந்து தான், ஃப்ரூட்டினுடைய சுகர் தான். அப்போ ஃப்ரக்டோஸ், கரும்பு, எல்லா வகையான பழங்கள் எல்லாம் சேர்த்து நீங்க வந்து அந்த 100 அப்படிங்கிற நம்பருக்குள்ள அடக்கணும். அது கூட நீங்க அடிஷ்னலா தேனும் எடுக்கும் பொழுது கண்டிப்பா அது வந்து உங்க லிவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம் தான். லிவர் வந்து லிவர்ல கொழுப்பு சேர்ந்துகிட்டே வரதான் ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க.
ஃபேட்டி லிவர்
ஸோ லிவர் வந்து செயல்படாம புண்ணாயிரும் நீண்ட கால அடிப்படையில் இதை செய்துட்டு இருந்தா.
அது சிரோசிஸ்ல
சிரோசிஸ்ல போய் முடிஞ்சு லிவர் ஃபெயிலியரை நோக்கி போகும். இப்போ எங்க இது பிரச்சனை வருது அப்படின்னா, சாதாரண இயல்புல நம்ம டயட்ல வந்து தேன் ரொம்ப எடுத்துக்க மாட்டோம். சர்க்கரையுமே படிப்படியா ஒரு விழிப்புணர்வு அடிப்படையில நம்ம குறைக்கிறோம். ஆனா நம்ம சில டயட் வகைகளை நம்ம ஃபாலோ பண்றோம். இப்போ வீகன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஒரு கப்பு நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவாங்க. அந்த ஃப்ரூட்ல தேனை விட்டு சாப்பிடுவாங்க. ஸ்மூதிஸ் ரெடி பண்றாங்க. ஸோ சிறப்பான உணவு வகைகளை நீங்க எடுக்கும் பொழுது எல்லாமே நீங்க வேல்யூ ஆடட் கூட்ட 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 அதுல சர்க்கரையினுடைய அளவு அதிகமாயிட்டே போகும். கன்ஃபெக்ஷனரி ப்ராடக்ட். ஸோ ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு வந்து அது உங்களுடைய உடல் நலத்துக்கு எதிராக தான் போய் முடியும். தேனை உள்ளுக்கு எடுத்துக்கிறதுனால anti microbial, anti fungal, then anti viral, plus வந்து ஆன்டி கேன்சர் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இருக்கா அப்படின்னு கேட்டா இது வரைக்கும் எந்த ஆய்வுகளும் இல்லை. தேனை உணவு மாதிரி எடுத்து இதெல்லாம் சரி பண்ண முடியுமானா முடியாது. என்ன இதுல முக்கியமான சவால் அப்படின்னு சொன்னா, ரொம்ப கம்மியான அளவு தான் நம்ம தேனை எடுத்துக்க முடியும். இப்ப நம்ம தேவையான உடம்புக்குள்ள போய் ஒரு ஆன்டி கேன்சர் இல்லைன்னா ஒரு ஆன்டி பாக்டீரியல், இப்ப நம்ம கிட்ட ஒரு டைஃபாய்டு வந்திருக்கு, உள்ள ஒரு பாக்டீரியா இருக்கு, அதை நம்ம தேனை வச்சு நீக்கணும் அப்படின்னு சொன்னா லேப்ல அது முடியும். அந்த பாக்டீரியா மேல அந்த தேன் வேலை செய்யும். ஆனா உங்க உடம்புக்குள்ள வேலை செய்யணும்னா நீங்க கிட்டத்தட்ட ஒரு வேலைக்கு 1ல இருந்து 2 கிலோ தேனை குடிக்கணும். இது உங்க லிவரை வந்து ஆல்மோஸ்ட் செயலிழக்க வச்சிரும்.
அதுக்கு நீங்க நேரா ஒரு மருத்துவர்கிட்ட போய் அதுக்கு என்ன மருத்துவம் உண்டோ அதை செஞ்சுட்டு போயிடலாம்.
இமீடியட்டா எடுக்கணுமோ அந்த மருந்தை தான் எடுக்கணும்.
என்னன்னா ஒரு குறைவான அளவுகள்ல சாப்பிடும்போது அது பெரிய நன்மை தராட்டியும் தீமை தராத மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
ஆனா இதை நீங்க ஒரு சர்வரோக நிவாரணியா எடுத்துக்கிட்டு டெய்லி நான் இதை தொடர்ச்சியா சாப்பிட்றேன், இல்லை இன்னொன்னு அது எல்லா பிரச்சனையும் இது சரி பண்ணணும்னு எடுத்துக்கும் போதுதான் அது எல்லாமே அளவுக்கு poison is in the dosage இல்லையா?
அமிர்த S.
ஸோ அப்போ இதுவுமே வந்து இன்னும் கூடுதல் உடல்நல சிக்கல்களை கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சாப்பிடுங்க, காலையில இதில் கலந்து குடிங்க.
சாப்பிடலாம்.
ஆனா பெருசா இதுல எதுவும் எதிர்பார்க்காதீங்க.
இல்ல, இதுல இன்னொன்னு என்னன்னா, இப்ப நம்ம ட்ரெடிஷ்னல் சிஸ்டம்ல இதை பண்றாங்க பண்றாங்கிறது சொல்லிட்டே இருப்பாங்க. ஒண்ணு கவனிக்க மறந்துடுறாங்க. ட்ரெடிஷ்னல் சிஸ்டம்ல இந்த அளவுக்கான கார்போஹைட்ரேட் ஃபுட்டே கிடையாது. அவங்க வந்து உணவு வந்து 3 வேளை சாப்பிடுறதே அவங்களுக்கு சவாலான விஷயம் இருக்கு.
3 வேளை சாப்பிடுறதுங்கிறது இப்ப ரொம்ப சமீப ஒரு
அதுதான் அதையும் வந்து வெறுமை சாப்பிடாம விதவிதமா நம்ம பொரிச்சு மேரினேட் பண்ணி கிரில் பண்ணி விதவிதமான வகைகள்ல நம்ம அதிகமா சாப்பிடுறோம். உணவினுடைய இன்டேக்கே இப்ப அதிகமாயிருக்கு. சமையல் வந்து ஒரு பெரிய ஒரு உற்பத்தி, ஒரு இண்டஸ்ட்ரியா வந்து டெவலப் ஆயிருக்கு.
மாறிடுச்சு.
ஒரு நீங்க தேனை வந்து இப்ப ayurveda புத்தகத்துல எழுதியிருக்காங்க, சித்த மருத்துவ புத்தகத்துல எழுதியிருக்காங்கிற காலத்தை ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா மனிதனுக்கு உணவே உள்ள கம்மியா தான் போயிருக்கும்.
ஆமா.
அப்ப அவன் வந்து தேனை சாப்பிடும் பொழுது அது ஒரு பெரிய இம்பாக்ட் அவனுக்கு இருந்திருக்காது. That means negatively. ஆனா இன்னைக்கு நீங்க ஏகப்பட்ட கலோரியும் உள்ள எடுத்துக்கிட்டு திருப்பி தேனையும் மருத்துவ காரணத்துக்காக உள்ள எடுத்துக்கிறேன்னு சொல்றது வந்து அந்த ஒரு படத்துல வந்து ஜிலேபி சாப்பிட்டு ஒரு சுகர் அந்த தாத்தா வந்து சரியா வரலையா, அந்த மாதிரி கேஸா தான் போகும்.
ஆமா.
அபூர்வமா யாருக்காவது வந்து இது இதா எதிரா போகுமே ஒழிய மேக்சிமம் வந்து கெடுதலான பலன்களை தான் கொடுக்கும்.
நிச்சயமா. ஸோ அது வந்து எந்த பொருளுமே வந்து சர்வரோக நிவாரணின்னு அதை மார்க்கெட் பண்றாங்க அப்படின்னா எந்த பொருளுமே அப்படி சர்வரோக நிவாரணியா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி நினைச்சிட்டு இருந்த எல்லா பொருளுக்கும் பின்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனை இது வரைக்கும் நம்ம கிட்டக்க இருந்திருக்கு. அதுக்கு ஒரு பெரிய மருத்துவ வரலாறே நம்ம கிட்டக்க இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா குறைவான அளவுல உங்களோட வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ற அளவுக்கு சாப்பிடுங்க.
சாப்பிடணும்.
இன்னொரு இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு சர்வரோக நிவாரணி வந்தா அதை பத்தி பேசலாம். நன்றி சோபனா.
நன்றி சிவா.